இதில் வந்து உளுந்து இருக்குது. நான் ஒரு கப் அல்லாட்டிக்கு 220 கிராம் உளுந்தெடுத்து நல்லா கழுவி போட்டு 6 மணித்தியால நனைய வச்சுட்டு இதை வடித்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை இதில் போடுங்க இந்த செப்பரேட்டான பவுலில். இதில் வந்து அவிச்சமாக இருக்குது. அரை கப் இல்லாட்டிக்கு 85 கிராம் அவிச்சமாக இருக்குது. இதை இதில் போடுங்க. இதுக்கு உங்களுக்கு வேணுமெண்டா அரிசி மாவும் போடலாம், வறுத்த அரிசி மா. இதில் வந்து பச்சை மா இருக்குது. அரை கப் இல்லாட்டிக்கு 90 கிராம் இருக்குது. இப்போ இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து பெருஞ்சீரகம் இருக்குது. 1 டேபிள் ஸ்பூன் அல்லாட்டிக்கு 7 கிராம் பெருஞ்சீரகம். இதில் வந்து 3 காம்பு கருவேப்பிலை எடுத்து சின்ன சின்ன வெட்டி இருக்கேன். இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது. நறுவல் நறுவல அரைச்ச காஞ்ச மிளகா 1 டேபிள் ஸ்பூன் அல்லாட்டிக்கு 7 கிராம் இருக்குது. இதையும் இதில் சேருங்க. உங்களுக்கு தேவைக்கு அளவான உப்பு சேருங்க. பட் நான் இப்போதைக்கு வந்து 1 டீஸ்பூன் சேர்க்கிறேன். இப்போ வந்து பார்த்துட்டு போடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்குது. இதை இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு இதில் வந்து 5 டேபிள் ஸ்பூன் அல்லாட்டிக்கு 1/3 கப், அப்படியும் இல்லாட்டிக்கு 80 மில்லி லிட்டர் தண்ணி எடுத்திருக்கிறேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை குழச்செடுப்போம். அவ கண்டு விட்டுறாதீங்கோ. இந்த உளுந்துலையும் வந்து நாங்கள் நனைய வச்சு வடிய வச்சு வடிய அதுலேயும் தண்ணி தன்மை இருக்குது. ஸோ அதால் வந்து கூட தண்ணி விட்டுறாங்க அவக்கண்டு. இதுக்கு உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் வெங்காயம் பச்சை மிளகா போடலாம். போட்டு நான் செய்திருக்கிறேன். ஆனால் அது போட்டு செய்தீங்கன்னு சொன்னால் கிண நாளைக்கு வச்சிருக்கையில் அது மட்டும் இலகிரும். இந்த இருக்கு நான் எடுத்த 5 டேபிள் ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி மிஞ்சி இருக்குது. 4 டேபிள் ஸ்பூன் தாராளமாக காணும் இதை குழைச்செடுக்கிறதுக்கு. இது நல்லா பிசைஞ்சு குழைச்சி விடுங்கோ. இதில் வந்து எண்ணெய் இருக்குது. நான் 1 டீஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் தேங்காய் எண்ணெய் இல்லாட்டிக்கு வெஜிடபிள் ஆயிலும் யூஸ் பண்ணலாம், உங்களோட விருப்பம். இப்போ இதையும் விட்டு குழைச்சி விடுங்க நல்லா. வாயில் கொஞ்சம் போட்டு பாருங்க உப்பு காணுமாண்டு. பட் நான் போட்டது எனக்கு காணும், உங்களுக்கு காணாட்டி நீங்கள் செய்யுங்கோ. இந்த இருக்குது. இப்படி ஒரு இதுக்கு தான் நீங்கள் குழைச்செடுக்கணும். ஆகலும் தண்ணி விட்டுறாதீங்கோ. இப்படி நீங்கள் கையில் எடுக்க இந்த இப்படி ரவுண்டாக வரணும். இந்த இருக்குது. இதை நான் இப்போ குழைச்சிட்டேன். இப்போ ரவுண்ட் ரவுண்டாக போல போலையாக பிடிக்க போகிறேன். சின்ன சின்ன போலையாக. பிடிச்சதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இப்படி ரவுண்டாக பிடிச்சிடுங்கோ. இந்த இருக்கு. இப்படி நான் எல்லாத்தையும் போல போலையாக பிடிச்சிருக்கேன். நான் பிடிச்ச என் கை பெருசுன்றபடியாக 28 வந்திருக்குது. ஸோ இப்போ இதை நாங்கள் தட்டி எடுப்போம். ஸோ இதில் வந்து இந்த ரொட்டி மேக்கர் எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சிருக்கிறேன். இந்த ரொட்டி மேக்கர் இருந்தேன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். என்று சொன்னால் பருத்தி நல்ல தட்டையாக இருந்தால் தான் நல்ல கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதால் தான் நான் ரொட்டி மேக்கரில் செய்கிறேன். பட் உங்களோட ரொட்டி மேக்கர் இல்லாட்டிக்கு நீங்கள் வந்து ஒரு பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு இதால் ஒரு ரோலிங் பின்னால் உருட்டிட்டு வெட்டி எடுக்கலாம். அப்படி இல்லாட்டிக்கு வாழையில இருந்தேன்னா வாழையில இருக்க எண்ணெய் பூசி போட்டு அதுலேயே நல்லா மெல்லிசாக தட்டி எடுக்கணும். பட் எங்களோட பர்பஸ் என்னென்னு சொன்னால் இதை வந்து நாங்கள் எப்படியாவது நல்லா மெல்லிசாக தட்டி எடுக்கணும். ஸோ எனக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காண்டி எந்த ரொட்டி மேக்கரை நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். இதில் ரெண்டு எடுத்து இப்படி நடுவில் வச்சுட்டு நல்லா இறுக்கி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஒரு 15 செகண்ட்ஸ் நீங்கள் அப்படியே இறுக்கி அமர்த்துனீங்கன்னா காணும். இப்போ 15 செகண்ட்ஸ் ஆயிட்டுது. இந்த நல்ல ஃப்ளட்டாக வந்திருக்குது, நல்ல தட்டையாக வந்திருக்கு. இந்த ரொட்டி மேக்கரை ஹீட் பண்ண வச்சுட்டு தான் இப்படி தட்டி இருக்கேன். எல்லாருக்கும் வந்து ஒட்டி பிடிக்கும். அதோடு வந்து கொஞ்சம் வந்து ஹீட்டை வச்சு இப்படி அமர்த்தி எடுத்தீங்கன்னு சொன்னால் பொரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த இருக்குது நான் வந்து இப்படி ரொட்டி மேக்கரில் போட்டு நல்லா ஃப்ளட் ஆக்கி வச்சுருக்கிறேன். இப்போ இதை நாங்கள் பொரிச்செடுப்போம். இதில் எண்ணெய் வச்சு ஹீட்டை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கிறேன். மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொண்டு இப்போ இதை நாங்கள் பொரிச்செடுப்போம். இப்போ இந்த வடையை வந்து பொரிச்செடுப்போம். இந்த இப்போ பாருங்க, இப்படி நல்லா கொதிச்சு கொண்டிருக்கிறதுல நல்ல நிறைய பபிள்ஸ் வந்து கொண்டிருக்குது. இந்த பபிள்ஸ் வந்து நல்லா அடங்கி வரைக்கும் இது பொரிஞ்சிட்டு மீனிங். இப்போ 2 நிமிஷமாக இதுலேருந்து பொரிஞ்சோன்னு இருக்கு. மற்ற பக்கம் திருப்பி விடுங்க. இந்த கொதிச்சு கொண்டிருக்கிற வந்து நல்லா அடங்கிட்டு இப்படி அடங்கி வரைக்கும் நீங்கள் இதை இறக்கி எடுக்கலாம். கொதிக்கிற வந்து அடங்கி வரைக்கும் நீங்கள் இதை இறக்கி எடுத்தீங்கன்னு சொன்னால் ஆறரைக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்து வரும். இந்த இது நான் பொரிக்கிறதுக்கு சரியாக 6.5 நிமிஷம் எடுத்திருக்கு எனக்கு இப்படி பர்ஃபெக்டாக பொரிக்கிறதுக்கு. இந்த பருத்தித்துறை வடை வந்து செய்து முடிஞ்சுது.